வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை அள்ளித்தரும் 27 நட்சத்திரங்களுக்கு தன குறியீடு எது, அதனுடைய குணங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குறியீடு, அதனுடைய குணங்கள். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குறியீடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தோற்றம் வந்துட்டு வில்லம்பு வரும், சரிங்களா? அதிதெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் வருவார். உணவு பழம் பார்த்தீங்கன்னா மூங்கில், அரிசி, கரும்பு வரும். மிருகம்னு பார்த்தீங்கன்னா பெண் பூனை வரும். விருட்சம்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் வரும். பறவைன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் வரும். மலர்னு பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து வரும். எப்போதுமே இந்த தோற்றம்னு வந்தாலே நம்ம குறியீடு வந்து இந்த வில்லம்பு வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் நல்லது. இல்லைன்னா அந்த ராமரோட படத்தில் வந்து சாமி வந்து வில்லன்போடு இருப்பார். அந்த படத்தை நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா அதை நீங்கள் படமாக வீட்டில் மாட்டி வச்சுக்கிட்டு டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சிறப்புள்ளதாகவும் இருக்கும். அதே போல் வந்து ராமர் கோயில் வழிபாடும் வச்சுக்கிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து மூங்கில் மரம் இருக்கும் தெரியுங்களா? இப்போ மூங்கில் சேரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, மூங்கில் சம்மந்தப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க, அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்துட்டு இப்போ மூங்கில் மரம் எங்கேயாச்சும் பார்ப்பீங்க அந்த பார்க்கில் அந்த மாதிரி இடத்துலலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு வாங்க அதுக்கு, அது இன்னும் பலனாக தரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம் பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட் பர்சனாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு தன்னோட கருத்தை வந்துட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுவாங்க. கரெக்டாக அது இது கரெக்டுனா கரெக்டுன்னு அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நீண்ட எப்படின்னா இப்போ வந்து தொலைதூரம் பயணம் செய்வாங்களா, இப்போ லாங் லாங் ட்ராவல்ஸ்லாம் வந்துட்டு விரும்புவாங்களா ஒரு சில பேர், அந்த மாதிரி இவங்க விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க என்னென்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதில் கரெக்டான ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஹெல்மெட்டு பைக்கில் நம்ம போட்டுட்டு போகிறது அந்த ரூல்ஸில் வந்துட்டு ஒரு சிக்னலாக இருக்கும், இதெல்லாம் வந்து கரெக்டாக போகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. தெய்வ பக்தியும் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாடின பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளுவர் வருந்தியது போல் மனிதர்களை மட்டுமல்லாமல் அனைத்து ஜீவராசிகளையும் நேசிப்பவர்கள். அந்த மாதிரி ஒரு நபராக இருப்பாங்க. விலங்குகளையும் அந்த அளவுக்கு பாசமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார் இவர். அதே போல் வந்துட்டு இப்போ அடிக்கடி வந்துட்டு அந்த கோயிலோட விழாக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு அன்னதானம்லாம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. யாருக்காண்டியும் வந்துட்டு தன்னை மாற்றிக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. சுய கௌரவத்தை வந்துட்டு யாருக்காண்டியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உதவி கேட்க தேவைப்பட்டால் எல்லாத்தையும் வந்துட்டு மூஞ்சி சுளிக்காமல் தேடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. வலது கைக்கு கொடுத்தது வந்து இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்களே, அந்த மாதிரி இருப்பாங்க இவங்க.
மற்றவங்கள பற்றி ஈஸியாக வந்துட்டு எடை போடக்கூடிய ஒரு மனுஷனாக இருப்பாங்க. கரெக்டாக அவங்கள பற்றி இவங்க இப்படின்னா இப்படின்னு அது கரெக்டாக தெரியும், அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்து மற்றவங்கள வந்து நம்பி எந்த காரியத்தையும் வந்துட்டு ஒப்படைக்க மாட்டாங்க. நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு சிக்கனமாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு அவசியம் இல்லாமல் தேவையில்லாத செலவுலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. மற்றவங்க இடத்துல வந்துட்டு இப்போ மற்றவங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் செலவு செய்யணுன்னா கூட தயங்க மாட்டாங்க. அதெல்லாம் செலவுலாம் தாராளம் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அம்மா இப்போ குடும்பத்துலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அவங்கள வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு அவங்கள பற்றியே நிறையா நினச்சிக்குவாங்க. இப்போ பெண்களிடம்லாம் வந்துட்டு நிறையா பிரியமாக பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. வீட்டில் இப்போ தங்கச்சி இல்லை அக்கா இருந்தாங்கன்னா அவங்க மேலாம் நல்லா பாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. இப்போ புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணம்னு பார்த்தீங்கன்னா தான் அம்மா மேலே வந்துட்டு பாசமாக இருப்பாங்க. அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அம்மாவுக்கு என்ன விருப்பமோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் வந்துட்டு வீட்லேயுமே வந்துட்டு வெளியிலையும் சரி மற்றவங்க எல்லாம் நம்மளை சுற்றி இருக்கணும் அந்த மாதிரி ஒரு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு தெய்வ பக்தி அதிகம் இருக்கும். இவங்க சொற்பொழிவு கூட வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏன்னா ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்துட்டு ஆர்வம் நிறையாவும் இருக்கும். அதில் தேர்ச்சி பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. மற்றவங்கள வந்து இவங்க கட்டுப்பாட்டில் வந்துட்டு வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க கட்டுப்பாடில் இவங்க இருக்க மாட்டாங்க. யார் கட்டுக்கும் அடங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு ரொம்ப உண்மையாக இருக்கணும்னு ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதுக்காண்டி போராடக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே போல் வந்து தந்தை வழியில் வந்து உறவினர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் ரொம்ப மதிப்பு மரியாதைலாம் நிறையா இருக்கும். அதே போல் வந்து உற்றார் உறவினர்களெல்லாம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதே போல் வந்து பூர்வீக சொத்து இருக்கும் தெரியுங்களா, அதை வந்து காப்பாற்ற வேணும்னு அந்த எண்ணம் உடையவங்களாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்க மேலேயும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு நல்லா பாசமாக நல்லா ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. இவங்க எப்போதுமே எப்படின்னா மருத்துவம் அல்லது வந்துட்டு சட்டத்துறையில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான பர்சனாக தான் இருப்பாங்க. ஃபெமிலியர் பர்சன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க இவங்க. இப்போ புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணம்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டு அன்பாக பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இந்த சிரித்த மூஞ்ச லட்சணமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சிரித்து பேசி பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு தாராள மனசு உடையவராக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு நம்ம வந்துட்டு டேஸ்டியான ஃபுட்டு சாப்பிடக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு சொகுசான அந்த லக்ஸுரி கார்லாம் இருக்கும்ல, பைக்கு இந்த மாதிரிலாம் ஓட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு எனிமையாக இருந்தாலும் வந்துட்டு அவங்கள வந்து அனுசரித்து போடக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அனுசரித்து போவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு நபராக தான் இருப்பாங்க இவங்க. அதே போல் வந்துட்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இந்த சென்ட்டு பாட்டிலு, இந்த வாசனை திரவியங்கள்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ இதெல்லாம் பயன்படுத்துறதில் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்து கலைத்துறை மேலேயும் ஒரு நாட்டம் இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு மற்ற இப்போ பிறர் மதம் இருக்கும் தெரியுங்களா, இப்போ முஸ்லீம், ஹிந்து இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாருமே அந்த நம்ம நினைப்போம்ல ஒரு காமனாக, அந்த மாதிரி இவங்களும் அந்த எல்லாத்துட்டையும் நல்லா பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அந்த மதம் வேறுபாடெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அந்த கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்டையும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு மனைவி மேலேயும் பிள்ளைங்க மேலேயும் வந்துட்டு நிறைய பாசம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஒரு சில டைம் வந்துட்டு ரொம்ப அந்த கற்பனை துறையில் வந்துட்டு ரொம்ப மூழ்கி போயிடுவாங்களே, என்னடா என்னடா யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்து கணவன் மனைவி வந்துட்டு ஒத்துமையாக வாழ்க்கையில் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்களே, ஒத்துமையாக இருந்து அடுத்த கட்டத்து அதில் வந்துட்டு ஒரு திருப்பம் கூட இவங்களுக்கு ஏற்படும். சொத்து பத்துலாம் நிறையா இருக்கும். அந்த சொத்து பத்துக்காண்டி நம்ம கோர்ட்டு வாசலை கூட மிதித்து அதில் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு நபராக தான் இவங்க இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் வந்துட்டு பிற மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணங்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பதுக்கு சாதுவாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் காரியம்னு வந்தால் கண்ணுங்கருத்தாக இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. எப்பொழுதுமே வந்துட்டு ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்குள்ளார. அதே போல் வந்துட்டு எழுத்துத்துறை, இந்த பத்திரிக்கை துறையெல்லாம் இருக்கும்ல அவங்களுக்கு, இப்போ ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க இவங்க. அந்த மாதிரி துறையில் வந்துட்டு ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு ஒரு தடவைக்கு பல முறைக்கு வந்துட்டு ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகு தான் வந்துட்டு அதை எடுத்துக்குவாங்களே இது கரெக்டுன்னு, அந்த மாதிரி ஒரு பர்சன். அதே போல் வந்துட்டு பெற்றோர், மனைவி, பிள்ளைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதே போல் அந்த அனுபவ அறிவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நிறையாவே இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு பலருடைய பிரச்சனையை வந்துட்டு ஆலோசனை கூறுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதில் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு குடும்பத்தை விட்டு சிறுகாலம் வந்துட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. சுயநலத்தோடு இருப்பாங்கள்ல ஒரு சில பேர், செல்ஃபிஷாக, அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ட்டை வந்துட்டு ஒதுங்கிடுவாங்க இவங்க. அவங்கள கண்டாலே இவங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி ஒதுங்கிடுவாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு வந்துட்டு இந்த அறிவு சார்ந்த விஷயம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதில் பொது அறிவாக நம்ம எடுத்துக்கலாம், அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. இப்போ போதும் என்று நினைக்காமல் மேலும் மேலும் வந்துட்டு உயரக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்களே, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டு அதிகமாகவே இருக்கும் இவங்கள்ட்ட. இப்போ புனர்பூசத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணங்கள்னு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. அடிக்கடி வந்து இந்த புனித ஸ்தலங்கள் வந்துட்டு பாத யாத்திரையெல்லாம் செல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு எழுத்தாற்றல் நல்லா இருக்கும் இவங்களுக்கு. அதனால தான் இவங்களுக்கு வந்து இந்த கதை, கவிதை இந்த மாதிரி எழுதுகிற விஷயத்துலலாம் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். இயற்கை சார்ந்த விஷயத்த ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. குழந்தை போல் ஒரு மனசும் இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்து குழந்தைங்க இடம் வந்துட்டு ரொம்ப தன்னோட குழந்தைங்கிடம் வந்துட்டு ரொம்ப நேரத்தை வந்துட்டு அதிகமாக செலவெடுக்கிறதுக்கு ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க.
எளிதில் எல்லாத்தையும் நம்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு கலைகள்லாம் ரசிக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தவராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு காண்பவரெல்லாம் வந்துட்டு கவரக்கூடிய ஒரு வசியத்தரம் தோற்றம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதே போல் வந்து தானம் தர்மம்லாம் செய்கிறதுல வந்துட்டு ஒரு சிறந்த நபராக விளங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க எப்படின்னா பிள்ளைங்களுக்காண்டி சொத்து சேர்க்கணும், அதுக்காண்டி வந்துட்டு தீவிரமாக உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு அதே நேரம் வந்துட்டு இவங்களை யாராச்சும் வந்துட்டு மதிக்கலைன்னா மதிக்கிற பர்சனாக மதிப்பாங்க, மிதிக்கிற பர்சனாக மிதிக்க செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏன்னா அவங்க அலட்சியப்படுத்துனாங்கன்னா இவங்க அதுக்கு மேலே அலட்சியப்படுத்தி ஒதுக்கி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபராக தான் இருப்பாங்க. வெளிநாடில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தன குறியீடும் மற்றும் நம்ம பரிகார ஸ்தலத்தை பற்றி பார்க்கலாம். அனுச நட்சத்திரம் தான் அதோட குறியீடாக வருது. அந்த அனுச நட்சத்திரத்தோட குறியீடு தான் இந்த கொடை தான் வருது. சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பயன்படுத்த பயன்படுத்த நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் அந்த கொடையை நீங்கள் எடுத்து இப்போ ஒரு வியாபாரம் செய்கிற இடத்துலையோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த இடத்துல கூட நீங்கள் ஒரு கேஷ் கவுண்டர்கிட்ட அதை அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்புள்ளதாக இருக்கும். அப்போ இப்போ அனுச நட்சத்திரத்துக்கு வந்துட்டு நம்ம இப்போ வணங்க வேண்டிய பரிகார ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான் வருது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் தான் வருது. சரிங்களா? இதை நல்லபடியாக வழிபட்டுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வருஷத்தில் ஒரு தடவை இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்பப்போ கிரிவலம் போய் சுற்றிட்டு வாங்க. அங்கே அண்ணாமலையாரை நீங்கள் பார்க்குறப்ப அண்ணாமலையையும் உண்ணாமலை அம்மையாரையும் நீங்கள் பார்க்குறப்ப அது உங்களுக்கு நல்ல விஷயமா அமையும். அது இன்னும் தனத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். அதே போல் வந்து அனுச நட்சத்திரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு இதுதான் வந்து தன குறியீடாக வருது. சரிங்களா? அதனால் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதே போல் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயத்துக்கு நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களா, இல்லை லைஃப் இன்சூரன்ஸ் ஓப்பன் பண்ணுறீங்களா, இல்லை இது ஹெல்த் இன்சூரன்ஸு, அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு, இந்த மாதிரிலாம் ஓப்பன் பண்ணிக்கிறீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, இல்லை குழந்தைங்க படிப்புக்காண்டி அவங்க பிறந்த நட்சத்திரம் புனர்பூசமாக இருந்து அவங்களோட தன குறியீடாக நீங்கள் இதை பயன்படுத்துகிறப்ப வந்து ஸ்கூல் ஃபீஸுக்கு கூட கட்டுறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அதே போல் வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்டு, இந்த ரியல் எஸ்டேட்டு, கோல்டு இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்சால் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த அம்பர்லா அந்த கொடையோட வந்துட்டு கொடையை வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு வீட்டில் இருந்தால் அதை அப்பப்போ பயன்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு சிறந்த பலன் அளிக்கும். அதே போல் வந்துட்டு திருவண்ணாமலைக்கு முடிஞ்ச அளவுக்கு எப்பயாச்சும் டைம் கிடைக்கிறப்ப நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் கிரிவலம் சுத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி.